இங்க ஒரு வித்தியாசமான நியூஸ் பாருங்க. கர்ப்பிணி மனைவியை கவனிக்க ரூபாய் 1.25 கோடி சம்பள வேலையை உதறிய அதிகாரி. இவர் பெங்களூர்ல ஒரு மிகப்பெரிய தொழிற்கூடத்தில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 7 கோடி ரூபாய் இது வரைக்கும் சம்பாரிச்சிருக்காராம். இவருக்கு மாச சம்பளம் 1.25 கோடி ரூபாயாம். இதற்கிடையில அவரோட ஒய்ஃப் வந்து மாசமா இருக்கு. மாசமானோட அந்த மாசமான மொமெண்ட்ல இருந்து ஒய்ஃபை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 1.25 கோடி ரூபாய் சம்பளத்தை துறந்து வீட்டுல இப்போ உட்காந்து மனைவியை பார்த்துக்கிட்டு இருக்காராம். இவர் எதுக்காக இப்படி பண்ணியிருக்காருன்னா, அந்த மொமெண்ட்ஸை ஃபுல்லும் நம்ம விட்டுறவே கூடாது, மனைவிகளோட கூட சேர்ந்து நல்லா பேசி நல்ல குழந்தையை வளர்க்கணும், அதனால மற்ற கணவர்களும் இதே மாதிரி வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தலைவா, நீங்க 7 கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்டீங்க, அதனால உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கீங்க. ஆனா நாங்க அப்படி கிடையாது. சம்பாரிச்சாதான் அந்த பிரசவத்தை பார்க்க முடியும். இதே மாதிரி சம்பாதிக்காம வீட்டில் உட்காந்துருந்தோம்னா கொஞ்ச நாள்ல எங்களை கொஞ்ச நாள் பாசமா இருப்பாங்க, அதுக்கப்புறம் தண்டச்சோறு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுட்டு டைவர்ஸ் பண்ணிட்டு ஓடிடுவாங்க. இல்லாட்டா நீ வேஸ்ட் அப்படின்னு சொல்லி அசிங்கப்படுத்திடுவாங்க தலைவா. அதனால மக்களே, பொண்ணுங்களையும் நல்லபடியா கர்ப்ப காலத்துல வந்து பிரசவ காலத்துல கூட நல்லா பேசி பழகுங்க. வேலையையும் விட்டுறாம வேலையும் நல்லபடியா கொண்டு போனீங்கன்னா அதுதான் சிறந்த வழின்னு சொல்லிக்கிட்டு, இருந்தாலும் இவருக்கு ஒரு லைக் போட.